ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் மகளிர் உரிமை தொகையாக தற்போது வழங்கப்படும் 1000 ரூபாயானது 2500 ரூபாய் வரை உயர்த்தி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழக அரசு பெண்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்த பெண்களுக்காக பல்வேறு விதமான அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துட்டு வராங்க. அதில் முக்கியமான ஒன்று தான் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இந்த திட்டத்தின் கீழே ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி 1000 ரூபாயானது பெண்களின் வங்கி கணக்கிலேயே வரவு வைக்கப்பட்டு வருகிறது. இதற்காக இரண்டாவது முறையாகவும் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் கிட்டத்தட்ட 29 லட்சம் விண்ணப்பங்கள் பெறப்பட்டு அதில் 17 லட்சம் பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த மறுபடியும் இந்த 1000 ரூபாயானது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ரெண்டாவது முறையாகவும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டால் அவர்களும் மேல்முறையீடு செய்து பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்காக மகளிர் நல தனி வட்டாட்சியர்கிட்ட நீங்கள் மேல்முறையீடு செய்யலாம். அப்படி இல்லை என்றால் நீங்கள் உங்கள் ஏரியாவுக்கு உட்பட்ட இ சேவை மையத்தில் போயிட்டு கூட மேல்முறையீடு செய்யலாம். 30 நாட்களுக்குள்ளே இதை செய்யும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு சிறு பிழைகள் அல்லது ஆவண முரண்பாடுகள் இருந்தால் மீண்டும் களப்பணி செய்து சரியான நபர்களுக்கு 1000 ரூபாயானது கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த தேர்தலுக்கு முன்பாக பார்த்திங்கன்னா இந்த 1000 ரூபாயானது 2500 ரூபாய் வரை உயர்த்தி வழங்கப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே புதுச்சேரியில் இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருந்தாங்க. தமிழ்நாட்டிலும் மிக விரைவிலேயே இதை அனௌன்ஸ் பண்ணப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது.